பழனி ரயில் நிலையத்தில் மறுசீரமைக்கும் திட்டத்தை பாரத பிரதமர் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். இந்திய அரசின் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் திண்டுக்கல் மாவட்டம் பழனி ரயில் நிலையத்தை மறுசீரமைத்து புதுப்பிக்கும் திட்டத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 41,000 கோடி ரூபாய் மதிப்பில் நாடு முழுவதும் 554 ரயில் நிலையங்களில் மேற்கொள்ள இருக்கும் பணிகளை பாரத பிரதமர் காணொலி காட்சி வாயிலாக இன்று துவக்கி வைத்தார். இதனிடையே இந்த திட்டத்தின் மூலம் பழனி ரயில் நிலையத்தில் 14 கோடி மதிப்புள்ள மறு சீரமைப்பு திட்டத்தில் ரயில் நிலைய முகப்பு, அடிப்பாலம், மேம்பாலம், நடைமேடை, கொடிக்கம்பம் மற்றும் பல தரப்பட்ட மறுசீரமைப்பு பணிகள் நடைபெறுகிறது. முன்னதாக இந்நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ரயில்வே மற்றும் காவல் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், கட்சி பிரமுகர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நீர்தானே உயிர்க்கெல்லாம் முதலானவன் இறைவா.
தமிழா தமிழா நாளை நம் நாடு. தமிழா தமிழா.
இது ஆரம்ப புதுசு, வரலாறு பெருசு. எங்க மானுட குலமோ எங்க புகழ தொட்டது கிடையாது. சாயிர பொழுதும் வேல் மார்புல இருக்கும், எந்த எதிரி வாழும் எங்க முதுக பார்த்த.
தமிழா தமிழா நாளை நம் நாடு. தமிழா தமிழா.
Government girls higher secondary school குழந்தைகள் கட்டுரை போட்டி கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி முதல் பரிசு. கட்டுரை போட்டியில்.